pudukkottai யில் இதய நோய் காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அதிமுக பிரமுகர் ramaiyah chettiyar சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மருத்துவர்கள் முறையாக சிகிச்சை வழங்காததே அவரது இறப்பிற்கு காரணம் என்று கூறி உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்லவரையன்பத்தை ஊரைச் சேர்ந்தவர் ramaiyah chettiyar. கடந்த அதிமுக ஆட்சியின் போது அவர் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவராக பதவி வகித்துள்ளார். அதிமுக பிரமுகரான அவர் இதய நோய் காரணமாக தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
ஆபரேஷன் பண்ணதுக்கு 1.5 லட்ச ரூபா பணத்தை கட்டிட்டான். கட்டியாப்புல நல்லா இருந்தாரு, அது வரையும் நல்லா இருந்தாரு. நான் எங்க ஆளு வந்தவங்க பூரா உள்ள போய் பார்க்க பார்க்க தலையை அடிச்சாரு, நல்லா பேசினாரு. 5 மணிக்கு ஆபரேஷன் நாங்க. சரி 5 மணிக்கு ஆபரேஷன் சொன்னாங்க. அப்புறம் டாக்டர் ஒன்னையும் காணோம், கசம்சான்னாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் 2 பேரும் கண்ணை தொடச்சிட்டு வந்து வந்து இன்னும் போச்சு, என்ன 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 சொல்றியா அப்படின்னு நாங்க சார். எங்க சொத்து அழிஞ்சு போச்சு சார், எங்க சொத்து அழிஞ்சு போச்சு, எங்க பஞ்சாயத்தே போச்சு, எங்க ஒன்றியமே போச்சு சார். எங்களுக்கு அவர் உயிரோட வேணும், இல்லைன்னா நாங்க ஊரே நாங்க சாவுவோம்.
இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.